ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளி இருந்தான். ஒரு சாமியார் மணலை தாண்டி காட்டுக்குள்ளே போனோம். வெயில் சுடுது. அவன், சாமி இங்கே வாங்க, மணல் சுடுவோம் அப்படின்னு ஒரு மரக்காட்டி எடுத்தான். ஒரு லெதர் பட்டியை போட்டான். இதை போட்டுன்னு மணலில் போங்கன்னா. இவரும் சரின்ட்டு போட்டுன்னு போய் செருப்பு அங்கே விட்டு காட்டுக்குள்ளெல்லாம் போயிட்டார். ஒரு ஃபியூ இயர்ஸ் ஆச்சு. இவர் எனக்கு போகிறோம் இந்த உலக வாழ்க்கை மோட்சம் கொடுத்துருன்னு கடவுளை கேட்குறாரு. அப்போ கடவுள் சொல்கிறாரு, உனக்கு மோட்சம் தரலாம், ஆனால் ஒரு பாக்கி வச்சுக்கிற நீ. ஒரு ஏழை செருப்பு தைக்கிற தொழிலாளிக்கு குழந்தை இல்லை. அவன் ஜாதகத்துப்படி அவனுக்கு குழந்தைக்கு வாய்ப்பு இல்லை. நீ அவனுக்கு கடன், ஏன்னா உனக்கு அவன் அன்பா செருப்பு தைச்சு கொடுத்தான், உங்கள்கிட்ட காசு வாங்கலை, எதையும் எதிர்பார்க்கல. அதனால் நீ போய் அவன்கிட்ட ஒரு குழந்தைய பிறந்துட்டு கொஞ்சம் வருஷம் இருந்துட்டு வா அப்படின்ட்டார். இந்த ஆளுக்கு பாவமாகி போச்சு. பிறந்ததுலேருந்து காத்துன்னு இருக்கார், எப்படா கடன் கழிக்கிறது, எப்போ தான் கடன் கழிக்கிறதுன்னு சொல்லிட்டு. செருப்பு தைக்கிற தொழிலாளி கொடுத்த செருப்பு போட்ட பாவத்துக்கு இவர் அவனும் குழந்தையா பிறக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அந்த இவர் இருக்கான் இல்லையா, செருப்பு தைக்கிற தொழிலாளி இல்லையா, அவன் சொல்கிறான், நமக்கு இந்த மாதிரி ஒரு ஊமை கோட்டான் குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தை ஆரம்பத்துலேருந்து பேச மாட்டான், எல்லாம் தெரியும் ஞானி. இல்லைன்னா நான் 4 நாளைக்கு வெளியூர் போகிற வேலை இருக்குது, இப்போ என்ன பண்ணுறது, தண்டோரா போடுற வேலை அவனுக்கு. ராஜ மாளிகையை சுற்றி 4 பக்கம் தண்டோரம் பண்ணும். இந்த குழந்தைக்கு 12 வருஷம் ஆயிடுச்சு இல்லை, இன்னும் பேக்கப் பண்ண வேண்டிய டைம் வந்துச்சு. அதனால் அப்பா எனக்கு பேச்சு வந்துச்சு, உங்களுக்கு பதில் நான் தண்டோரை போடுறேன்னு ஒன்று அவனுக்கு ஒரே சந்தோஷம். அவன் வெளியூர் போயிட்டான். நம்ம சாமியார் கம் காப்லர்ஸ் சைல்டு தண்டோரை போடணும். ராஜா ராணி 2 பேரும் மாளிகையில் அரண்மனையில் மேலே நிற்கிறாங்க. இவன் ஒரு பக்கம் தண்டோரை போடுறான், சாமியார் கம் மாதா நாஸ்தி டம். அடுத்த ரோடில் திரும்புகிறான், பிதா நாஸ்தி டம் டம். மூணாவது ரோடில் டர்ன் பண்ணுறான், நாஸ்தி பந்து மித்ரஹ டம் டம் டம். நாலாவது ரோட்டில் வர்றான், தஸ்மின் ஜாகிரத ஜாகிரத அப்படின்னா. ராஜாவுக்கு ஆச்சரியம், என்னடா இவனை பார்த்தா தண்டோரை போடுற மாதிரி தெரியலன்ட்டு அவனை கூட்டணுவான்னு சிப்பாய் அனுப்பி என்ன விஷயன்றான். நான் ஒரு பெரிய மகான், அவன் கொடுத்த செருப்பு போட்ட பாவத்துக்கு தண்டோரா அடிச்சுன்னுக்கிறேன், நீ என்ன சொன்னி என்ன அர்த்தம்? இவன் சொல்கிறான், அம்மான்றது பொய், மாதா நாஸ்தி, அப்பான்றது பொய், பிதா நாஸ்தி, நாஸ்தி பந்து மித்திரஹ, நான் சுற்றமும் முற்றமும் பொய் பொய். எனவே ஆத்மாவே இந்த ஒம்பளெல்லாம் மாட்டிக்காத, ஜாகிரதையா இருந்து தப்பிக்கப்பாரு. தஸ்மின் ஜாகிரத ஜாகிரத, ஆத்மாவே இந்த வம்புல வரவுல எல்லாம் மாட்டிக்காத, எச்சரிக்கையா இருந்து பற்றற்ற நிலையில் கடவுள்கிட்ட போறதுக்கு பாரு, இல்லைன்னா என்ன மாதிரி நீ தண்டோரம் அடிக்கணும்னு அர்த்தம் அதுக்கு.